நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமே நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எழில் வந்து சாப்பிடாம ரூமுக்குள்ளே ஒரே யோசனையாக இருக்கார். செல்வி கிட்ட கேட்காங்க நம்ம சுடர் வந்து, எழில் சார் சாப்பிட்டாரா அப்படிங்கிறதோடனே, இல்லை அவர் வந்து சாப்பிடலை, சாப்பாடு கொண்டு போனேம்மா, அவர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நம்ம கொண்டு போய் சாப்பாடு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு எழிலோட ரூமை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்து ரூமுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டும் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு யார் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கதவை திறக்காரு. திறந்து பார்த்தா சுடர், நீ எதுக்கு இந்த நேரத்தில் வந்த, ஒழுங்கா போ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடரை வந்து விரட்டுறாரு. சுடர் வந்து ஒன்றும் கண்டுக்காமல் உள்ளே வாங்க சார், உள்ளே வந்தோடனே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போய் அந்த டேபிளில் வந்து கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் வச்சிடுறாங்க. முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கடுத்து நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் சொல்கிறாங்க. எனக்கு தான் சாப்பாடு வேண்டாம்னு சொன்னல, நீ எதுக்கு சாப்பாடு கொண்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் சாப்பிடலாம் வயிறு என்னத்துக்காகிறது, ஒழுங்காக சாப்பிடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு சாப்பாடு வேண்டாம், சாப்பிட பிடிக்கலன்னு சொல்லி தானே நான் வந்து செல்விக்கிட்ட சொல்லியிருந்தேன், திருப்பி நீ சாப்பாடு கொண்டு வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன சார் நீங்கள் ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் சாப்பிடாம இருக்கலாமா மாப்பிள்ளை சார் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. அதை கேட்டவொடனே நம்ம சுடருக்கு வந்து கோவம் வந்துடுது. என்னது மாப்பிள்ளை சாரா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் சார், இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா, அப்படின்னா நீங்கள் மாப்பிள்ளை சார் தானே, மாப்பிள்ளை சார் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. இங்கே பாரு தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம எழில். சரி சார் நான் தேவையில்லாமல் எதுவும் பேசலை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் இங்கேருந்து போயிடுறேன். ஒரு டாக்டராக இருக்கீங்க, கரெக்டாக எதுக்கு சாப்பிட வேண்டாமா, மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறீங்க, நீங்களே இப்படி இருந்தால் என்ன சார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க. எனக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டேன்ல, நீ முதல்ல போ, எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ சாப்பிட பிடிக்கலையா அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்குது, மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தால் தான் சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. சொல்லுங்கள் சார் உங்கள் மனசுக்குள்ளே என்ன கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சொல்கிறேன், எனக்கு நான் கொஞ்சம் நேரம் தனியாக இருக்கணும், ப்ளீஸ் என்னை கொஞ்சம் நேரம் தனியாக விடு, இந்த இடத்த விட்டு நீ போனாலே போதும், தயவுசெய்து போறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து சுடரை வஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.